மதுர மரி கொழுந்து வாசம், ஏ ராசாத்தி உன்னோடைய நேசம். மதுர மரி கொழுந்து வாசம், ஏ ராசாத்தி உன்னோடைய நேசம். மானோட பார்வை மீனோட சேரும், மானோட பார்வை மீனோட சேரும், மாறாம என்ன விட்டு பேசும், இது மறையாத என்னோடைய பாசம். மதுர மரி கொழுந்து வாசம், ஏ ராசாத்தி உன்னோடைய நேசம். பொட்டுனா பொட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி புட்டு, பட்டுன்னு சேலைய கட்டி எட்டு வச்சு நடந்துக்கிட்டு. பொட்டுனா பொட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி புட்டு, பட்டுன்னு சேலைய கட்டி எட்டு வச்சு நடந்துக்கிட்டு. கட்டுனா கட்டி புட்ட நெஞ்ச கொஞ்சம் தட்டி புட்ட, வெட்டு இருக்கண்ண வச்சு என்ன கட்டி போட்டு புட்ட. கட்டு எது உனக்கு மட்டும்தானா, இந்த சிட்டும் கூட சிக்கியது ஏனா. எப்போதோ விட்ட குறை மாமா, அது இரு உசுர கட்டுதையா தானா. இது எப்போது வாட்டுதுன்னு பாட்டு ஒன்ன அவிழ்த்து விடு. மதுரை மாறி கொழுந்து வாசம், ஏ ராசாவே உன்னோடைய நேசம். அடி மதுரை மாறி கொழுந்து வாசம், ஏ ராசாவே உன்னோடைய நேசம்.